Vaazhai Mari செல்வராஜோட vaazhai போன வாரம் வெள்ளிக்கிழமை ரிலீஸ் ஆச்சு. அந்த வெள்ளிக்கிழமையோடையே நம்ம suriya நடித்த கொட்டுக்காளி படமும் விமல் கருணாஸ் நடித்த போகும் இடம் வெகு தூரமில்லை படங்களும் ரிலீஸ் ஆச்சு. ஆனாலும் கூட vaazhai படத்துக்கு தான் அதிகமான தியேட்டர்லாம் கிடைச்சிது. அதற்கு மிக முக்கிய காரணம் ரெட் ஜெயண்ட் நிறுவனம் தான் இந்த படத்தை ரிலீஸ் பண்ணுறாங்க, அந்த ஒரு காரணம். அதுக்கப்புறம் இந்த படத்துக்கான எதிர்பார்ப்பு கிட்டத்தட்ட இயக்குனர் இமயம் பாரதிராஜா முதல் கொண்டு இயக்குனர் bala வரைக்கும் நம்ம மாரி செல்வராஜை கொண்டாடி தீர்த்துட்டாங்க. எல்லா இயக்குனரும் வராங்க, படம் பார்க்குறாங்க, மாரியை கட்டி பிடிக்கிறாங்க, அழுகுறாங்க, நெகிழ்ச்சியாக வராங்க, போகிறாங்க. இது அப்படியே ரிப்பீட்டாக தொடர்ந்து சில நாட்கள் நடக்க, இரண்டாவது எல்லாரும் பாராட்டுறாங்களே, பாலாவே மனுஷன் கலங்கி போய் உக்காண்டாரு, அப்போ வேற லெவல் படமாக இருக்கும் அப்படின்னு நினச்ச மக்கள் இந்த vaazhai படத்துக்கு படையெடுக்க ஆரம்பித்தாங்க. அதன் விளைவாக இந்த படத்தோட முதல் நாள் வசூலும் இரண்டாம் நாள் வசூலும் வேற லெவலில் இருந்துச்சு. குறிப்பாக மூன்றாம் நாள் வசூல், அதாவது போன வாரம் ஞாயிற்றுக்கிழமெல்லாம் அதிரி புதிரி வசூலாச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இந்த vaazhai படம் ரிலீஸ் ஆன முதல் மூன்று நாட்கள்லேயே, இன்னும் சொல்லப்போனால் திங்கக்கிழமை சேர்த்துக்கலாம், முதல் நான்கு நாட்கள்லேயே பத்து கோடிக்கு மேலே வசூலாகி மிகப்பெரிய சாதனையை பண்ணுச்சு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். அதுக்கப்புறம் நான்கு நாட்கள், அதாவது நேற்று வெள்ளிக்கிழமை சேர்த்து இந்த படம் வந்து தமிழ்நாட்டில் மட்டும் பதினாறு கோடி வசூலை வந்து பெற்றிருக்குது. மிகப்பெரிய சாதனை. உலகம் முழுக்க இந்த vaazhai படம் இருபது கோடி வசூலை தாண்டிடுச்சு அப்படின்னு தான் சொல்லணும். அது மட்டும் கிடையாது, இப்போ கோட் படம் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த வாரம் செப்டம்பர் அஞ்சாம் தேதி தான் வரப்போகுது இல்லைங்களா? ஸோ இந்த வெள்ளி சனி ஞாயிறு மூன்று, அதாவது வெள்ளிக்கிழமை முட்டுருவோம், இன்னைக்கு சனிக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை, அப்புறம் அடுத்தடுத்த நாட்கள், இந்த ஒரு நான்கு ஐந்து நாட்களில் இந்த vaazhai படம் இன்னும் பல கோடி வசூலை பெறும் அப்படின்னு எல்லாருமே எதிர்பார்க்குறோம். ஸோ அந்த அளவுக்கு ரெஸ்பான்ஸ் இன்னும் இருக்குது. தியேட்டரில் vaazhai படம் புக்கிங்ஸ் வந்து வேற லெவலில் இருந்துதான் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்ப்போம் ஓவராலாக இந்த vaazhai படம் மொத்தம் எத்தனை கோடி வசூலை தமிழ்நாட்டிலையும் உலக அளவிலையும் பெற்றிருக்கு அப்படின்னு செப்டம்பர் அஞ்சு வரைக்கும் அதை வெயிட் பண்ணி பார்ப்போம்.